Welcome to the Human Expert Tamil. I'm your Rajkumar Pandian, psychological counsellor. அனைவரும் எப்படி இருக்கீங்க? நலமா? எஸ். இன்றைக்கு வந்து இந்த ரிலேஷன்ஷிப் psychology அப்படிங்கிற ஷோவில் அஸ் பர் ஷெட்யூல் படி நாம் வந்து ரொம்ப இன்னும் ரொம்ப யூனிக்கான ஒரு விஷயத்தை பற்றி பார்ப்போம். சரி, என்னதான் வந்து நம்ம வந்து லாஜிக்கலாக பல விஷயங்கள் திங்க் பண்ணாலும், என்னதான் நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணாலும், ஆ இது வந்து அப்யூசிவ் ரிலேஷன்ஷிப் தான், இது ஈவன் நாசிஸ்டிக் ஓரியன்டான பர்சனாலிட்டி ட்ரேட்ஸ் தான் அவங்களுக்கு இருக்குது, அவங்க வந்து பலவிதமான விஷயங்கள் செய்கிறாங்க. ஈவன் நம்ம வந்து நிறைய வீடியோஸில் நீங்கள் சொல்கிற மாதிரி இதெல்லாம் வந்து கரெக்ட் தான். ஆக்சுவலாக அவங்க எல்லாமே அந்த ட்ரேட்ஸ்லாம் செய்கிறாங்க, எல்லாம் உண்மை தான். ஒரு அப்யூசிவ் ரிலேஷன்ஷிப்பில் மாட்டிக்கிட்டேங்கிறது உண்மை தான். இப்போ ப்ரொசீட் பண்ணுறதுக்கு எனக்கு சப்போர்ட் சிஸ்டம் இருக்குது, எல்லாத்தையும் ப்ரொசீட் பண்ணுறோம், அதுலேருந்து வெளில வருவதற்கு முயற்சி செய்கிறோம், எல்லாத்தையும் லாஜிக்கலாக யோசிக்கிறோம். வெரி குட், நம்ம அதிலலாம் பண்ணிக்கிட்டு தான் இருக்கணும். பட் இருந்தாலும் மனசனுடைய ஒரு ஓரத்தில், ஒரு அடியாழத்தில் ஒரு எமோஷன், சின்ன எமோஷன், அது ஒரு பயத்தை கிரியேட் பண்ணுது, அது ஒரு இன்செக்யூரிட்டியை கிரியேட் பண்ணுது. என்னென்னா அவங்க நம்ம மிஸ் பண்ணிடுவோமோ. இது வரைக்கும் அஃப்கோர்ஸ் எஸ், அவங்க கூட வாழ்ந்த ஒரு வாழ்க்கைங்கிறதெல்லாம் ஒரு வாழ்க்கைன்னே சொல்ல முடியாது தான், எல்லாம் உண்மை தான், எல்லாமே இன்டென்ஷனலாக தான் அவங்க பண்ணியிருக்கிறாங்க, அதெல்லாம் புரியுது. ஓகே, இருந்தாலும் அவங்கள மிஸ் பண்ணிடுவோமோங்கிற ஒரு பயங்கிறது நமக்கு கூட வருது. அஃப்கோர்ஸ் எஸ், அவங்க மிஸ் பண்ணாலும் நமக்கு வந்து சந்தோஷம் தான் கிடைக்க போகுதுங்கிறது லாஜிக்கலாக என்னால் புரிஞ்சிக்க முடியுது. இருந்தாலும் எமோஷன் எமோஷன் is no stagnate, அது வந்து என்னை ஸ்டாக்னேட் பண்ணிக்கிட்டே இருக்கு. அது ஒரு இன்னும் அது அது பல நேரங்கள் அப்படியே நான் வந்து எதுவுமே இல்லாமல் நான் அப்படியே உட்காந்துடுறேன். சார் எதுவுமே இனிமேல் செய்ய வேணாம் அப்படின்னு கூட எனக்கு தோணுது. சார் திருப்பி போயிடலாம், திருப்பி ஒரு தடவை பேசி பார்க்கலாமா, ஆயிரம் சான்ஸ் கொடுத்தாச்சு ஆக்சுவலி, இன்னும் ஒரு சான்ஸ் வேணா கொடுத்து பார்க்கலாமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு எமோஷன் என்பது எனக்குள் தோன்றுகிறது. இதிலிருந்து வெளிவருவது எப்படி, இல்லை இது சரியா, இல்லை இதுக்கேற்ற மாதிரி ப்ரொசீட் பண்ணிடலாமா, இந்த மாதிரி அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய psychology என்னங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம். Okay, let us go for it. Fear of lost, அவர்களை இழந்து விடுவோமோங்கிற ஒரு பயம் என்பது எனக்குள் வருகிறது. அவங்களை மிஸ் பண்ணிடுவோமோங்கிற பயம். ஒய் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. Not a sign of love if a toxic. ஒருவேளை அவர்கள் அஃப்கோர்ஸ் எஸ், அவங்க மேலே வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜில் வந்து நமக்கு வந்து ஒரு லவ் அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் இருக்கலாம், எல்லாமே இருக்கலாம், அவங்க அவங்களுக்கு நம்ம மேலே இருந்திருக்கலாங்கிறதெல்லாம் அது வேற கதை, அதை நம்ம அப்புறம் பார்ப்போம். ஓகே, உண்மையிலேயே நம்ம நம் வைத்த ஒரு காதல் அப்படிங்கிறது ஒரு வேலை பியூராக இருந்திருக்கலாம், எல்லாம் இருந்திருக்கலாம். பட் the matter is, அது எந்த நேரத்தில் டாக்ஸிக்குன்னு நம்மளுடைய மைண்டுக்கு தெரிய வருதோ, எப்போ அவங்க செய்கிறது எல்லாமே ஒரு ட்ராமா, அவங்க செய்கிறது எல்லாமே ஒரு நடிப்பு, ஈவன் சில நேரங்களில் நடிக்க கூட இல்லை, எவ்வளோ ஹைப்பராக வந்து அவங்க வந்து நம்ம மேலே லவ் வச்சிருக்கிறதெல்லாம் சொல்லி கிரியேட் பண்ணாங்களோ முதல்ல, இப்போ அதுக்கு அப்படியே ஹைப்பராக வந்து அதுக்கு அப்படியே ஆப்போசிட் எக்ஸ்ட்ரீமாக வந்து நம்ம மீது வந்து பயங்கரமான வெறுப்பு அள்ளி கொட்டுறாங்க. நீ எனக்கு தேவையே இல்லை, உன்னை பார்க்கறதுக்கே ரொம்ப கேவலமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஈவன் என்னை பாடி ஷேமிங் பண்ணியெல்லாம் வந்து என்னை வந்து பயங்கரமாக வந்து ஒரு பயங்கரமான இல்ட்ரீட் பண்ணுறாங்க. அப்படிங்கும் பொழுது நமக்கு வந்து we start to feel you know அப்பொழுதே அந்த நிமிஷத்திலேயே வந்து we lost our love actually. அந்த நேரத்திலே நம்மளுடைய லவ்ங்கிறது செத்து விடுகிறது. You need to understand.
அதுக்கு மேலே இருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் என்ன அப்படின்னு சொன்னால் nothing but it's not a sign of love. அது அந்த மாதிரியான ஒரு ஒரு லவ்க்கான ஒரு சைனே கிடையாது. It's all because of our emotional dependency. அவரை உணர்வு ரீதியாக நாம் சார்ந்திருக்க போய், ஃபினான்ஷியலாக நான் சார்ந்தில்லை, I'm doing well to do, எல்லா விதமான விஷயங்களும் இருக்குது. பட் உணர்வு ரீதியாக நான் அவர்களை சார்ந்திருக்கிறேன் என்று தான் அர்த்தம். Okay, it's not a sign of love actually. Okay, you need understand that matter. Fear to face a new life style. அவங்கள மிஸ் பண்ணுற, அவங்கள இழந்துருவோமோங்கிற ஃபீல் பண்ணுறதுக்கான காரணங்கிறது அவங்களோட சேர்த்து அந்த பழைய லைஃப் ஸ்டைல் கம்ஃபர்ட்டாக இருந்த ஆ what ever கம்ஃபர்ட்டாக இருக்கிறோமோ இல்லையோ, பட் அதை பழகி போன ஒரு லைஃப் ஸ்டைல்னு ஒன்று இருக்குல்ல, அதில் கிடைக்கக்கூடிய ஒரு கம்ஃபர்ட் இருக்குல்ல, அதை நாம் இழந்து விடுவோமோங்கிற ஒரு பயம் என்பது. அதே நேரத்தில் இது ஏன் உருவாகுதுன்னா புது லைஃப் ஸ்டைலை வந்து நான் ஃபேஸ் பண்ணிடுவோமோங்கிற பயங்கிறது எனக்கு வந்து உருவாக ஆரம்பிக்குது. Okay, so fear to face a new life style is a sign of, you know, it's creating the emotion of fear of loss them. Fear to lose confidence. இந்த ஒரு விஷயத்தில் எப்படி இருந்தாலும் நமக்கு தெரிஞ்ச விஷயம், ஃபெமிலியராக இருக்கக்கூடிய விஷயம், ஆல்ரெடி எல்லாமே பண்ண விஷயம், அதில் வந்து ஒரு கான்ஃபிடென்ட்டாக இருந்திருக்கும், எல்லாம் ரைட். பட் புது விஷயத்தை செய்யும் போது அதுக்கு ஏற்ற மாதிரி என்னை மாற்றிக்கணும்னு நான் நினைக்கும் பொழுது, அதுக்கேற்ற மாதிரி ஒரு கான்ஃபிடென்ட்டை நான் கொடுக்கணும்னு நினைக்கும் போது அந்த கான்ஃபிடென்ட்டுங்கிறது எனக்கு இல்லை, இல்லையா? ஸோ ஆல்ரெடி நான் வந்து ஒரு லாஸ் ஆஃப் கான்ஃபிடென்ட்டில் இருக்கும் பொழுது so I can't move more அப்படிங்கிறதா விஷயம் இல்லையா? Codependency. Yes, is all the clear sign of codependency, nothing but இது லவ் கிடையாது, இது வந்து you know திருப்பி வந்து ரீரைட் பண்ணணும்னு நினைக்கக்கூடிய விஷயங்கள் கிடையாது, இது உங்கள் மேலே தப்பு கிடையாது. இதெல்லாம் நம்ம பல விதமான விஷயங்களை நம்ம ஆல்ரெடி அனலைஸ் பண்ணியிருக்கோம். நம்ம மேலே தப்பு இருக்கா, அவங்க மேலே தப்பு இருக்கா, எல்லாமே நம்ம கிளியராக தெரிஞ்சிருக்கும். திருப்பி அதை போய் திருப்பி திருப்பி அதை லாஜிக்கலாக திருப்பி அதை நம்ம போய் கொஸ்டின் பண்ண தேவையில்லை. அப்படி நம்ம கொஸ்டின் பண்ணுறோம்னா we need to understand that we have a codependency. அவர்களே சார்ந்து இருக்கக்கூடிய ஒரு நிலைமை என்பது, அந்த மாதிரியான ஒரு மனநிலைமை என்பது இருக்கிறது. அது உண்மையிலேயே மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு ஒரு ப்ராப்ளமேட்டிக் பிஹேவியர் தான் இல்லையா? அதை மாற்றிக்கிட்டே ஆகணும். That's very very important, right? How to overcome, எப்படி இந்த விஷயத்திலிருந்து நாம் வெளிவருவது அப்படிங்கிற பார்க்கலாமா? Increase the independency. எந்தெந்த விஷயத்தை பார்த்து நீங்கள் பயப்படுறீங்களோ, முக்கியமாக அந்த புது லைஃப் ஸ்டைலை பார்த்து நீங்கள் பயப்படுறீங்களோ, ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சு அந்த புது லைஃப் ஸ்டைலுக்கான விஷயங்களை எல்லாத்தையும் நீங்கள் அதுக்கான அதுக்கான ப்ராசஸ் என்னவோ அது எல்லாத்தையும் பார்க்க ஆரம்பிக்கும். Create the new house, new house இல்லையா? ஒரு வீட்டை எடுத்தோடனே வாங்கணும், அதுக்கான பட்ஜெட் நம்மகிட்ட இல்லை, இல்லை அதுக்கான ப்ராசஸ்லாம் நிறைய இருந்தாலும் பரவாயில்ல, முதல்ல என்ன பண்ணுங்க அப்படின்னு சொன்னால் வீடுகளை போய் விசாரிக்க ஆரம்பிங்க அப்படின்னு ஒன்று இருக்குல்ல. அதே மாதிரி நம்மளுடைய புது லைஃப் ஸ்டைலை பொறுத்த வரைக்கும் என்னென்ன விஷயங்கள் நம்ம தொடங்க போகிறோமோ அதுக்கான ப்ராசஸ், அதுக்கான என்கொயரிஸ் எல்லாத்தையும் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிங்க. அப்படி ஸ்டார்ட் பண்ணும்பொழுது நமக்குள்ள ஓ இது இப்படி இனிமேல் இப்படி இப்படிலாம் நடக்க போகுது, இது நடக்கிறனால இதெல்லாம் நடக்க போகுதுன்னு நம்மளோட இமேஜினேஷன்லாம் வரும்பொழுது ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆக ஆரம்பிக்கும் அப்படின்னு சொன்னால் we can have a you know ஒரு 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 கான்ஃபிடென்ட் அப்படிங்கிறது நமக்குள்ள வர ஆரம்பிக்கும். That's a matter. கொஞ்சம் கொஞ்சமாக இந்த டிபெண்டன்சி அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக போய் ஒரு இண்டிபெண்ட் லெவலில் we will go for it. Okay, Experience not expected. இதுவரைக்கும் எதிர்பாராத விஷயங்கள் அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் பல விதமான விஷயங்கள் நடந்து நம்ம வந்து கடந்து வந்திருப்போம்ல. இதே மாதிரி வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணப்படாத விஷயங்களையும் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுவதற்கான ஒரு தைரியத்தை நீங்கள் வளர்த்துக் கொள்ளுங்கள். மனசு குழப்பமா இருக்கும்போதே பரவாயில்ல, குழப்பமா இருந்தாலும் பரவாயில்ல, மனசு தெளிவாக தெரிஞ்சு ஒரு முடிவு எடுத்ததுக்கு அப்புறம் தான் ஒரு விஷயத்தை செய்யணும்னா நம்மளால அவ்வளோ சீக்கிரம் செய்ய முடியாது. பரவாயில்ல, குழப்பமா இருக்கும்போதே போய் செஞ்சுட்டு வந்துடுவோம், பரவாயில்ல போய் செய்வோம், அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்ப்போம். இதெல்லாம் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலையே அந்த மாதிரியான விஷயங்களை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்ப்போம் பொழுது இந்த not expected மேலே இருக்கக்கூடிய ஒரு ஃபியர் அப்படிங்கிறது நமக்கு ஆட்டோமேட்டிக்காக போக ஆரம்பிக்கும். That's matter. Okay, meet new people. சும்மா பழைய ஆட்களையே போட்டுக்கிட்டு ஆல்ரெடி இந்த ப்ராப்ளம் தெரிஞ்ச ஒரு ஆட்களையே ஆல்ரெடி நம்மளை வந்து வேற மாதிரி வந்து நம்மளை வந்து என்கரேஜ் பண்ணுறது, திருப்பி அதில் போய் சேர்ந்துக்க அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு ஆட்களையே வந்து தயவுசெய்து மீட் பண்ணி மீட் பண்ணி சலிச்சு போயிடாதீங்க. Meet a new people, have a new vision on your eyes இல்லையா? அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அவங்க சொல்லக்கூடிய புதுசு புதுசான ஐடியாஸ் அப்படிங்கிற விஷயங்கள், அவங்க அவங்க அவங்களோட லைஃப் ஸ்டைலை எப்படி புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க, அவங்க எப்படி கொண்டு போகிறாங்க, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்து you know it will keep on encourage you at the confident level. It will also encourage encourage your confident level. That's matter. Okay, counselling will be the best way. இன்னும் நிறைய விதமான விஷயங்களை உங்களை நீங்கள் வந்து மாடிஃபை பண்ணுறதுக்கு மோல்ட் பண்ண வேண்டிய கட்டாயம் அப்படிங்கிறது இருக்குது. ஏன்னா because we have this all the codependency. கோடிபெண்டன்சிங்கிறது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது, அது ஒரு எமோஷனல் காம்ப்ளெக்ஸ் இல்லையா? அந்த விஷயங்களை நம்ம முறியடிச்சு நம்ம இந்த மாதிரியான ஃபீலிங்லாம் இல்லாமல் நம்ம அடுத்த கட்டத்தை நோக்கி போகணும்னா we need to bright our eyes இல்லையா? We need to light up our eyes இல்லையா? That's a matter. அதுக்காக செய்யணும் அப்படின்னா the counselling, online counselling will be the best way. இதான் எங்களோட நம்பர், நீங்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணலாம். That is what. So சில நேரங்களில் உங்களுக்கு ஃபேவரபுளான டைம் எங்களால் கொடுக்க முடியல, தயவுசெய்து கோச்சிக்காதீங்க. கண்டிப்பாக வந்து ஏதாவது ஒரு டயத்தை நாங்கள் வந்து அலர்ட் பண்ணி கொடுப்போம். இன்றைக்கி இல்லை நாளைக்கு நீங்கள் கேட்குற நேரங்களில் கண்டிப்பாக நாங்கள் அலர்ட் பண்ணி கொடுக்க முயற்சி செய்கிறோம். That's a matter. So thank you so much. That is what.